ஏன் வரதட்சணை வாங்க மாட்டேங்கிறான் இங்க உள்ள இளைஞன்? அவனுக்கு பணத்தாசை இல்லையா? ரசூல்லா வேணான்ட்டாங்க, அதனால வாங்க மாட்டேங்கிறோம், அதனால வட்டி வாங்க மாட்டேங்கிறோம், அதனால அநியாயம் பண்ண மாட்டேங்கிறோம், அதனால சினிமா போக மாட்டேங்கிறோம், அதனால ரசிகர் மன்றம் வைக்காம இருக்கிறோம், அதனால தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதானே மார்க்கத்தை கேட்கறதுக்கு அலைகடல் மாதிரி திரண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் தானே மார்க்க விளக்க கூட்டம் முடியும்னா கேட்க வருவானா? வெள்ளிக்கிழமை ஜும்மாவையா கேட்க வர்றானே எவனாச்சு? யோசிச்சு பார்க்கணும். சுன்னத் ஜமாத்துங்கிறீங்களே, ஜும்மாவோட அசர்த்து எப்படா பயணம் முடிப்பான்னு காத்துக்கிட்டு இருந்து அப்பதானே பள்ளியாசலுக்கு போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை மார்க்கத்தை காது கொடுத்து கொட்டுற பணியில வந்து கேட்கறதுக்கு உருவாக்கி இருக்கிறோமே, சிந்திச்சு பார்க்கணும். அதனால நல்லா வழங்கணும். ரசூலுல்லாவை எல்லை மீறி புகழ்கிறார்கள். என்ன எப்படி புகழ்றாங்க? யா முஸ்தபா யா முர்த்தலா யா சனதி என்று ஒரு பாட்டை படிக்கிறார்கள். அதுல என்ன பண்றாங்க? வசத்து கஃப ஃபாக்கத்தி உன் நதமி, என்னுடைய வறுமை கையை ஏந்தி விட்டேன். அர்ஜு ஜசீல ஃபதலிக்கும் கரமி, உங்களுடைய அருட்கொடையில எதிர்பார்க்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே. யா முஸ்தபான ரசூலுல்லாஹ் தான் கூப்பிடுறான், முஸ்தபா உங்களுக்கு தான் பேரு. யா முஸ்தபா என்று கூப்பிட்டு விட்டு எங்களுக்கு வறுமையா இருக்கிறது, எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கறான். ரசூலுல்லாஹ் வறுமையா இருந்தாங்க. அவங்களே ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்லை, 3 நாளைக்கு வயிறார சாப்பிட்டது இல்லை, ஒரு மாசம் பூரா பேரிச்சம்பழத்தையும் தண்ணியும் குடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான வயிற்றை திறந்து காட்டினா கல் இருக்குது, கல்லை கட்டிக்கிட்டு வயிற்று வறுமையை அடக்கி கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த மாதிரியான வறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து முன்மாதிரியா இருந்திருக்கும் பொழுது, முகமதே நீங்க தான் எங்களுக்கு பணத்தை பணக்காரனாக்கணும். இது யார் கொள்கை? ரசூலுல்லாஹ்ட்ட போய் நீ பணக்காரனாகணும்னு கேட்கறது ஷியா கொள்கையா, சுன்னத் ஜமாஅத் கொள்கையா? இப்ப விளங்குதா சுன்னத் ஜமாஅத்துன்னு? மௌலுது வேணான்னு நாங்க சொல்ற காரணம் என்ன? அது ஷியா கொள்கை தான் காரணம். நாங்க சுன்னத்து ஜமாத்தா இருக்கிறதா காரணம். நீ சுன்னத் ஜமாத்துங்கிற போர்வை வச்சுக்கிட்டு ஷியா ஜமாத்தா இருக்கிறதுனாலதான் நீ மௌலுத ஓதிக்கிட்டு இருக்கிற. புரியுதா உங்களுக்கு? அது மாத்திரம் இல்ல, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இந்த தரிக்கா முரீது வச்சிருப்பாங்க, ஷேகு முரீது பையத்துண்டு. எந்த முரீதை எடுத்து பார்த்தாலும் என்ன செய்வாங்கன்னா அப்படி அலியில கொண்டு தான் முடிப்பாங்க. எந்த தரிக்கா காதிரியாவை எடுத்துக்கிறீங்க, அவர் யாருன்னு கேட்டா அலி ரலியல்லாஹுடைய 8வது பேரம்பாங்க. சாதிரியாவை எடுத்துக்கிறீங்களே அலியுடைய 18வது பேரம்பாங்க. சிஸ்தியாவை எடுத்துக்கிறீங்களே அலியுடைய 34வது வம்சம் பாங்க. இந்த அட்ரஸ்ல பல்லா கோலியில ஒருத்தர் வர, அவர் யாருன்னு கேட்டா அவர் அலியுடைய 340வது பேரம்பாங்க. இப்படி எந்த ஒரு ஆளை எடுத்துக்கொண்டாலும் எங்க கொண்டு முடிப்பாங்க? இல்ல அலி. உலகத்துல எந்த மனுஷன் நல்லடியார் வரமாட்டாங்க.
ஒரு மகான் ஒரு நல்லடியார் எங்க வரமாட்டாங்க, அபூபக்கர் வழி தொண்டர்ல வரமாட்டாங்க, உமர் வழி தொண்டர்ல வரமாட்டாங்க. எந்த மகானா இருந்தாலும் இப்படி கொண்டு எங்க போய் முடிப்பாங்க? இந்த சாகுல் அமீர் அடங்கி இருக்கிறாரு, அவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்க, எடுத்து பாருங்க தலைமுறையை. அதுக்கு ஒரு சில்சிலான்னு பேரு. இந்த சில்சிலா எடுத்து பாத்தீங்கன்னா சாகுல் அமீர் வாப்பா யாரு கேட்க போறாங்க? இவன் ஆதாரமா கேட்க போறான். அவருடைய வாப்பா அவர், அவருடைய வாப்பா அவர், அவருடைய வாப்பா அவர் அப்படி கொண்டு போய் அப்படி ஹசன் அப்படி ஹுசைன் அப்படி அழிந்துவாங்க. லாஸ்டா ஒரு 10 பேர் கரெக்டா வச்சுக்கிட்டு பிந்தி உள்ளதான் இஷ்டத்துக்கு பேர்களை போட்டு எங்க கொண்டு போய் முடிப்பாங்க? சாகுல மீது இடத்துல அங்கதான் போய் முடிப்பாங்க. மலந்து சாஹிப் எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிற அங்க அதை கொண்டு அங்கதான் போய் பிடிப்பாங்க. உங்க ஊர்ல உள்ள அவளியா எடுத்த சில்சிலா கேட்டா என்ன செய்வாங்க? அப்படியே கொண்டு பாத்திமாவுடைய வழியில கொண்டு விட்டுருவாங்க. அப்ப இது எல்லாமே பாத்திமாவோட கொண்டு போய் முடிச்சா நீ யாரு? ஷியா தானே நீ. அப்ப இந்த மாதிரி அடிப்படையில தான் இந்த மொஹிதீன் மௌலுது ஓதுறாங்க. மொஹிதீன் யாரு? அது ஹுசைன் பரம்பரை தான். அவரும் ஹுசைன் பரம்பரை தான். சாகுல் மீது மௌலுது ஓதுறாங்க, அவர் யாரு? ஹுசைன் பரம்பரை தான். அது என்ன ஓதுறாங்க? முஹீதி மௌலுது. சுப்ஹானல்லாஹ் பாருங்க, முஹீதி மௌலுதுன்னு ஓதுறாங்க. மௌலுதான் இதுக்கு பேர். என்ன ஓதுறான்? உமையுநாதிசிமி அல்பம்பி ஹல்வத்திஹி அஸ்மம்பி ஹிம்மத்திஹி சர்மல்லி அபுகத்திஹி அஜப்துஹு முஸ்ரியம் மின்னஜ்லி தாவத்திஹி ஃபல் யதுஉ யா அப்துல் காதிர் முஹீதீனி. இந்த அப்துல் காதிர் சொன்னாரா, முஹீதீன் சொன்னாரா, என்ன சொன்னாரா? யாராவது ஒருத்தன் என்னை 1000 தடவை அழைத்தால், இருட்டில் அமர்ந்து கொண்டு அழைத்தால் அப்ப என்ன செய்வேன்? ஓடோடி வருவேன், வந்து உனக்கு நான் பதில் தருவேன். அப்துல் காதிர் முஹீதீனை என்று என்னை கூப்பிடு என்று அவர் சொன்னார்னு சொல்லி இந்த பாட்டை எழுதி வச்சுக்கிட்டு மூணுதுன்னு ஓதுறீரடா. ஏன்டா அப்துல் காதிர் ஜிலானி என்னைக்கு மூத்தா போன ஒரு மனுஷன் அழைச்சா ஓடோடி வருவார் நினைக்கிறீங்க, இது யார் கொள்கை? செத்து போன ஒரு ஆள் ஓடி வருவார் நினைக்கிறது யாருடைய கொள்கை? சுன்னத் ஜமாஅத்துல எந்த ஆலிம் இதை சொன்னார்? நீ இப்ப உள்ளவனை கொண்டாந்து போடக்கூடாது, இப்ப இருக்கிற இந்த அறகுறை கேசெல்லாம் காட்டக்கூடாது. நீ சுன்னத் ஜமாஅத் ஆலிம் சொன்னா நீ சாபி இமாம கொண்டுட்டு வா, ஹனபி இமாம கொண்டுட்டு வா, மாலிகி இமாம கொண்டுட்டு வா, ஹம்பலி இமாம கொண்டுட்டு வா, அல்லது அபு ஹனீஃபா இமாம் மாணவர் இருக்காங்களே அபு யூசுஃபை கொண்டுட்டு வா, முகமதை கொண்டுட்டு வா, சாபி இமாமுடைய மாணவர்கள் இருந்தாங்களே அவங்கள கொண்டுட்டு வா. உன்னை என்ன காட்டனே, இந்த மாதிரி எல்லாம் கூப்பிடலாம், இந்த மாதிரி எல்லாம் செத்து போன ஆள்கிட்ட கேட்கலான்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அப்ப இது ஷியாக்காரன் தான் இந்த பைத்தை படிச்சு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் அதை யாக்குத்து பாண்டு கொண்டாந்து வச்சு என்ன செய்யறான்? அதை இவனும் படிக்கிறான். இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு பின்னாடி எங்க தாயாரெல்லாம் தெரிஞ்சிட்டாங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யா முஹீதீன் தான் உட்காருவாங்க. எந்திரிச்சா யா முஹீதீன், உட்கார்ந்தா யா முஹீதீன், திண்டா யா முஹீதீன், எல்லாமே யா முஹீதீன் தான். எல்லாமே யாருதான்? முஹீதீனே. எந்த பிரசவத்துல பொம்பளை துடிச்சுக்கிட்டு யா முஹீதீன் சொல்லு, யாரெல்லாண்டு சொல்ற, யா முஹீதீன் சொல்லு, எப்படி எல்லாண்டு கத்துனாண்டு வைங்க, அவளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் நாங்க சிறுவர்களா இருக்கும்போது எங்க மனசுல பதிஞ்சது. பிறகு எங்க அம்மாவால விட்டுட்டாங்கன்னு வைங்க, அந்த மாதிரி இருந்தாங்க ஒரு காலத்துல. அப்ப யா முஹீதீன் யா முஹீதீன்ங்கிற இந்த முஹீதீனை கூப்பிடுவது யார் கொள்கை?
அல்லாஹ்வை கூப்பிடுவது சுன்னத் ஜமாஅத் கொள்கை, முஹைதீனை கூப்பிடுறது ஷியா கொள்கை. அப்ப எல்லாம் அப்படி பார்த்தோம்னா ஒண்ணு மிச்சம் இல்லாம எல்லாமே ஷியாட்ட இருந்து காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. வழங்குதா இல்லையா? அதனாலதான் மௌலுது வேணாங்கிறோம், ரசூலுல்லாஹ் புகழக்கூடாதுங்கிறக்கா வேணாங்கிறோம். அது போக இந்த மௌலுதுங்கிறது ஒரு பிசினஸ், வியாபாரம். என்ன வியாபாரம்? காசுக்கு தான் ஓதுறீங்க. சும்மா வந்து ஓதுல அஜரத்துக்கு ஓதுவாரா? சும்மா கூப்பிட்டு அஜரத்து ஓதிட்டு போங்க, ரசூலுல்லாஹ் புகழ்ந்துட்டு போங்கடா வருவாரா? எவ்வளவு தருவேன்னு கேட்பாரு. அதுதான் காசுக்கு தகுந்த மாதிரி 5 ரூபாய்க்கு ஒரு மௌலுது, 50க்கு ஒரு மௌலுது, 200க்கு ஒரு மௌலுது, பணக்காரனுக்கு ஒரு மௌலுது இருக்கா இல்லையா? அப்ப இந்த காசுக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி மாறினா அது பிசினஸா, அது வணக்கமா? அது காசுக்கு தகுந்த மாதிரி 10 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு, 20 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு, சினிமாவில் டிக்கெட் கொடுப்பானா இல்லையா? ஏபிசின்னு வச்சிருப்பான்ல, காசுக்கு தகுந்த மாதிரி தானே கிளாஸ் போடுவான். அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க? விடி மௌலுது வச்சிருக்காங்க. விடி மௌலுதுனா என்ன? மகரிப் பிறகு ஆரம்பிச்சா சுப்பு வரைக்கும் போகும். இடையில மகரிப் சொல்ல மாட்டா, சுப்பு இஷாவும் சொல்ல மாட்டா, அது ஒரு விஷயம். மகரிப் பிறகு ஆரம்பிச்சா என்ன செய்யும்? சுப்பு வரைக்கும் போனா அதுக்கு போய் விடி மௌலுது. நடமௌலுது என்ன? நடமௌலுதுன்னா என்ன? மகரிப்புக்கு இஷாவுக்கு இடையில 3 வீட்டுக்கு போயிட்டு வந்துருது. மகரிப்புக்கு இஷாவுக்கு இடையில 5 ரூபா தான் கொடுப்பான். ஏழை என்ன செய்யறது? ஏழைக்கு தகுந்த 700 அந்த மாதிரிலாம் கொடுக்குறியப்பா, இது என்னங்கிறது இதுக்கு ஒரு வணக்கமா? இதெல்லாம் ரசூல்லா புகழ்ற. ரசூல்லா புகழுங்கப்பா. எப்படி புகழுங்க? உங்களுடைய வியாபாரம் செய்யறீங்களா? ரசூல்லா சொன்னபடி வியாபாரம் செய்யுங்க, நீங்க புகழ்ந்துட்டீங்க. கல்யாணம் பண்றீங்களா? ரசூல்லா சொன்னபடி கல்யாணம் பண்ணுங்க, ரசூல்லா புகழ்ந்துட்டீங்க. குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறீங்களா? ரசூல்லா சொன்னபடி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுங்க, ரசூல்லா புகழ்ந்துட்டீங்க. அப்படி ஒவ்வொரு கொடுக்கல்லையும் ஒவ்வொரு வாங்கல்லையும் ஒவ்வொரு வணக்கத்திலையும் ஒவ்வொரு பேச்சிலையும் ஒவ்வொரு மூச்சிலையும் அவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார்னு பார்த்து எவன் அதை ஃபாலோ பண்ணுகிறானோ அவன் தான் ரசூல்லா புகழ்றான், மதிக்கிறானே தவிர அரபியில் அர்த்தம் தெரியாம பாட்டு எழுதி வச்சுக்கிட்டு காசுக்காக வேண்டி கூலிக்கு மாரடிச்சா அதுக்கு பேர் வணக்கமா? இத கூடாதுன்னு சொன்னா நாங்க வந்து சுன்னத் ஜமாத் இல்லையா? அப்ப நீங்க இது ஷியா நல்லா வழங்குதா இல்லையா? அப்ப இந்த மௌலுது ஓதுறது வேணாண்ட உடனே என்ன ஒரு ரசூல்லாவை திட்டுற மாதிரி கதையை கொண்டு போறாங்க, திருப்புறாங்க. இது ஒண்ணு. மீலாது கொண்டாடுவோம், மீலாது இதெல்லாம் எதுக்கு சொன்னா உங்க ஊர்ல பேசப்பட்ட விஷயங்கள் தான். உங்க ஊர்ல என்னென்னலாம் பேசினாங்கன்னு வந்து கேட்டுக்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். மீலாது விழா கொண்டாடுறது உங்க ஊர்ல ஒரு பெரிய, அதெல்லாம் நாங்க எதிர்க்கிறதுனால மீலாது விழா கொண்டாட மாட்டாங்க. சுன்னத் ஜமாத்து கிடையாது இவங்க, சுன்னத் ஜமாத் தான் மீலாது விழா கொண்டாடணுமா இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்ப மீலாது விழா என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள். ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள் கொண்டாடணும்னு எங்க இருக்கு? குர்ஆன்ல இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு இந்த பிறந்த நாளை கொண்டாடுங்கள் அல்லாஹ் எங்கேயாவது சொல்றானா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது என்னுடைய பிறந்த நாளை நீங்க எல்லாம் கொண்டாடுங்கன்னு சொன்னாங்களா? அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல. சஹாபாக்களாவது நம்ம ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் இருக்குது அன்னைக்கு கொண்டாடுவோம்னு கொண்டாடினாங்களா? கிடையாது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹ் பிறந்த நாளைக்கு ஆதாரமே கிடையாது. இறந்த நாளைக்கு தான் ஆதாரம் இருக்குது. பிறக்கும் போது அப்ப ஜனன மரண பதிவு புத்தகம் அந்த காலத்துல இருந்துச்சு, பஞ்சாயத்து போர்டா இருந்துச்சு, போய் பதிவு பண்ணி வச்சு ரெக்கார்டு பாக்குறதுக்கு. பிறக்கும் போது ஒரு குழந்தை அவ்வளவுதான். இறக்கும் போது ரெக்கார்டு இருக்குது. இறக்கும் போது செஞ்சாங்க, ரெக்கார்டு இருந்துச்சு. இறக்கும் போது பெரிய அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிட்டாங்க. தூதரான உலகமே கவனிச்சாங்க. அவங்களுடைய மரணத்தை எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால என்ன மாசம், என்ன தேதி, என்ன டைம், என்ன கிழமை எல்லாமே ரெக்கார்டு இருக்கிறது. பிறக்கும் போது ரெக்கார்டு இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிறையில இந்த தேதியில பிறந்தாங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான ஒரு சான்று முதல் காட்டுனி. பிறந்தது என்னைக்குங்கிறது ஆதாரம் கிடையாது. முதல் விளங்கிருங்க. உத்தேசமா சொல்லலாம். அக்யூரேட்டா தேதியும் டைமும் கிழமையும் சொல்ல முடியுமா? அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. பிறந்த டேட்டே ஆதாரம் இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நான் யானை ஆண்டில் பிறந்தேன். ரசூலுல்லாஹ் கூட அந்த மாசத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நான் எப்ப பிறந்தேன் தெரியுமா? யானை ஆண்டில் நான் பிறந்தேன்ங்கிறாங்க. யானை ஆண்டுனா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றுல இருக்கும் பொழுது அங்க காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி ஏமன் நாட்டில இருந்து ஆபரகாங்கிற சன்னாங்கிற பட்டணத்தில இருந்து ஆபரகாங்கிற மன்னன் வந்து யானை படையோட வர்றான். எதுக்கு வர்றான்? காபாவை இடிக்கணும், இடிச்சிட்டு ஒரு பெரிய கோயில் நம்ம அந்த சன்னாவுல கட்டி இருக்கிறோம், அந்த இடத்துக்கு மக்களை எல்லாம் சுற்றுலாத்தலமா ஆக்கணும், இதனுடைய மகத்துவத்தை குறைக்கணும் என்பதற்காக வேண்டி காபத்துல்லாவை இடிப்பதற்காக யானை படையோட வர்றான். வந்து இடிக்க வரும் பொழுது ஊரே கதி கலங்கி நிக்குது. ஏன்? யானை அங்க மக்கள் பார்த்ததே கிடையாது. பாலைவனத்துல யானை இருக்குமா? அப்ப யானை ஒரு மாதிரியான பிராணியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தவனையே கதி கலங்கி போகுது எல்லாருக்குமே. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி அந்த மக்கள் பயந்து கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய அற்புதத்தால் அந்த மக்களை என்ன செய்யறான்? காப்பாத்துகிறான். தன்னுடைய ஆலயத்தை காப்பாத்துகிறான். காபாவை எப்படி காப்பாத்துறான்? சூரத்துல் ஃபீல் யானைன்னு ஒரு அத்தியாயம் இருக்கு பாத்தீங்களா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையை உமது இறைவன் என்ன செய்தான் என்று பார்த்தீரா என்பதை கவனித்தீரான்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அபாபில்ங்கிற சின்ன சின்ன பறவைகள்ல அதனுடைய வாயில சின்ன சின்ன கற்களை கொடுத்து, அந்த கற்கள் எப்படிப்பட்டது? ஹிஜாரத்தம் மின் சிஜ்ஜீல், கடுமையான வெப்பம் ஏற்றப்பட்ட அந்த கற்களை கொடுத்து, அந்த கற்களை அந்த பறவைகள் வீசி எறிந்த பிறகு யானை வந்து மென்று உமிழப்பட்ட வைக்கோலை போல செதறி போய்விட்டது, அழித்து விட்டேன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அணுகுண்டுக்கே அன்னைக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு பறவை வாயிலிருந்து எடுத்துக்கிட்டு வந்த சின்ன கல்லு, அதுல அதிகப்படியான வெப்பம், அணுகுண்டா கூட இருக்கலாம், அதிகப்படியான வெப்பம் இருந்த காரணத்தினால அதை போட்ட உடனே யானை செத்து போச்சு, யானை சட்னியா போச்சுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பறவைங்கிற விமானத்தை எடுத்துக்கொள்ளலாம், அதை ஏத்திக்கிட்டு போற குண்டு, இதெல்லாம் பெரிய விஷயங்கள். அது யானை அத்தியாய விளக்கம் தனியா சீரி போட்டுருக்கிறோம், அது நீங்க பாத்துக்கிறீங்க. இந்த வருஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுனால இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? யானை ஆண்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் யானை ஆண்டுல பிறந்தேன். அப்ப யானை ஆண்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கிறார்கள். அப்ப அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர ரபியுல் அவ்வல் பிறந்தேன்னு சொன்னாங்களா? முஹர்ரத்துல பிறந்தேன்னு சொன்னா, திங்கக்கிழமை பிறந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் பிறந்தது திங்கக்கிழமைன்னு சொன்னாங்க, ஆதாரம் இருக்கிறது. யானை ஆண்டில் பிறந்தோம்னு சொன்னாங்க, ஆதாரம் இருக்கிறது. ரபியுல் அவ்வல் ஆதாரம் இருக்கா? ரபியுல் ஆகிர் ஆதாரம் இருக்கா? ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆகிர், ரஜபு, ஷாபான் ஏதாவது மாசத்தை அவங்க குறிச்சு சொன்னாங்களா? இல்ல. அப்ப பிறந்த தேதியை தெரியல, அப்புறம் மீலாதுல கொண்டாடுவ? பிறந்த தேதி தெரிஞ்சா தானப்பா நீ கொண்டாட இயலும். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்து மக்களுக்கு தெரியலையே தேதி.
அப்ப இஸ்லாத்துல இல்ல. பிறந்த நாள் கொண்டாடி இருந்தால் அவருடைய டேட் யாருக்காவது மறக்குமா? கருணாநிதியுடைய பிறந்த நாள் வந்து திமுக காரனுக்கு மறக்குமா? ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் அண்ணா திமுக காரனுக்கு மறக்குமா? சோனியாவுடைய பிறந்த நாள் காங்கிரஸ் காரனுக்கு மறக்குமா? மறக்காதுல. ஏன் கொண்டாடி மறக்காது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடி இருந்தால் அந்த சஹாபாக்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? பிறந்த நாளை கொண்டாடலைங்கிறதுனாலதான் என்னைக்கு பிறந்தாங்கன்னு தெரியல. அப்ப பிறந்ததுக்கு தேதி வாரியா நமக்கு ஆதாரம் இல்லை. ஒரு ஆள் உத்தேசமாக அந்த யானை ஆண்டு என்று சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி அந்த ஆண்டு நமக்கு தெரியுமே தவிர அது நபியாவதற்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார்கள் அதை நீங்க சொல்லலாமே தவிர பிறந்த டேட்டை உங்களுக்கு வந்து நிரூபிக்க இயலுமாண்டா இயலாது. அப்புறம் எப்படி பிறந்த நாள் இஸ்லாத்துல வரும்? பிறந்த நாள் எப்படி வரும்? அல்லாஹ் என்ன செய்யறான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாம ஒரு நாள் அல்லாஹ் கொண்டாட சொல்றான். எந்த நாள் தெரியுமா? எந்த நாள்ல அவங்க ரசூல் ஆனாங்களோ அந்த நாள். பிறந்ததுல என்ன இருக்கு? ஒரு மனுஷன் பிறக்கிற பெரிய விஷயமா? பிறக்கிறதுனால பெரிய சாதனையா? ஒண்ணும் கிடையாது. எதுல நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், வெறும் முகமதா இருந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆகுறார்ல, வஹி வருதுல, குர்ஆன் கொடுக்கறான்ல, ஒரு அழகான மார்க்கம் கிடைக்குதுல, அது என்னைக்கு கிடைச்சிச்சோ அந்த நாளை கொண்டாட சொல்றான் அல்லாஹ். அந்த நாளுக்கு பேர் தான் லைலத்துல் கத்ர்.